வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So நிறைய queries வருது அப்படின்னு சொன்னாங்க ஆஃபீஸ்ல. அதாவது இந்த ஏஜ் லிமிட் சம்பந்தப்பட்டது. அதாவது குறிப்பாக 2026 வரக்கூடிய குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸ்க்கு என்ன ஏஜ் லிமிட், அதே மாதிரி TRB BEO block educational ஆஃபீஸருக்கு என்ன ஏஜ் லிமிட், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸருக்கு என்ன ஏஜ் லிமிட், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சர்வீஸ்ல நீங்க 5 வருஷம் இருந்தீங்க அப்படின்னா, அரசு வேலையில 5 வருஷம் வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் நடத்துற எந்த எக்ஸாமினேஷன்ஸும் எழுத முடியாது. அது சம்பந்தமா எல்லாத்தையும் பார்க்க போறோம். நான் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதுல சொல்லியிருந்தேன், இந்த கொரோனாக்கு அப்போ கொரோனாக்காக ஒரு 2 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்திருந்தாங்க. அது அப்ப நாங்க அங்க வந்து இந்த குரூப் 1 ஏஜ் ரிலாக்ஸேஷன் சம்பந்தமா எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப செக்ரட்டரி சொன்னாங்க, அந்த கொரோனாக்குரிய ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து அது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆயிட்டு இருக்க முடியாது, இந்த வருஷத்தோட அது வந்து நிப்பாட்ட போறோம், டெட்லைன் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் 2025 வரைக்கும். அப்புறம் சொன்னோம், சார் நாங்க ஏற்கனவே குரூப் 1க்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கேட்கிறோம், இந்த நேரத்துல நீங்க அதுல இருக்கிற ரெண்டையும் புடிங்கிட்டீங்கன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லி அதுக்கு சம்பந்தப்பட்ட மினிஸ்டர்ஸ் இவங்க எல்லாத்தையுமே நாங்க பார்த்து அதை ரீட்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து 2026 செப்டம்பர் வரைக்கும் வந்து அது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ வரக்கூடிய குரூப் 1க்கு இது அப்ளை ஆகும். இதை தவிர குரூப் 1க்கு இன்னும் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வேணும், மினிமம் 49 வேணும் அப்படின்னு ஆஸ்பிரன்ஸ் கேட்கறாங்க. ஏன்னா இது வந்து கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக, 15 வருடங்களுக்கு மேலாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன் டைமாவது கொடுக்கணும் அப்படின்னு இதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிஎம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் வந்து அதுக்குரிய பெட்டிஷன்ஸ் வந்து பிஐ மூலமா கொடுத்துருக்கு. பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ ஜென்ரலா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எப்படி அப்படின்ட்டு இது என்ன பாத்தீங்கன்னா, அந்த state government has decided to allow the one time concession in maximum age limit for various competitive examination for direct recruitment into the government service till September next year in view of delay in conducting various examination due to the COVID-19. The COVID-19 pandemic periodல இல்லாதனால 2021 செப்டம்பர்ல இஷ்யூ பண்ணாங்க. 2 வருஷம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ரிலாக்ஸேஷன் என்னென்னலாம் இருக்கோ அது. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1க்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து 37 இருந்தது. இந்த 37 இப்போ 39 ஆச்சு. In recent communication, Chief Secretary N. Muruganandam clarified that the decision was a one-time concession and added that this would applicable only to recruitment by various agencies and appointing authorities made through notification till September 12, 2026. The communication has been sent to all government departments, collectors, the Madras High Court, the Tamil Nadu Public Service Commission, TRB, MSRB, Tamil Nadu Uniform Services Recruitment Board and Tamil Nadu Forest Uniform Services Recruitment Board, among others. So மெயினாக இது வந்து குறிப்பாக வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா குரூப் 4 போன்ற தேர்வுகளில் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது. எக்ஸப்ட் சில போஸ்ட்டுக்கு இருக்கும், அவ்வளவுதான், மெஜாரிட்டி கிடையாது. பட் ஜென்ரல் கேட்டகரிக்கு 30 இருந்தது. ஸோ அப்போ அதுல ஒரு 2. அதே மாதிரி குரூப் 2ல வந்து பாத்தீங்க அப்படின்னாலும் மோஸ்ட் ஆஃப் the post அதுக்கு வந்து age limit BC, MBC, SC, ST, SCA, BC Muslim அப்படின்னு நான் சொல்லக்கூடிய ரிசர்வேஷன் உள்ளவங்களுக்கு யாருக்குமே கிடையாது. இப்போ TRB யை பொறுத்த வரைக்கும் BEO, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், போன நோட்டிபிகேஷன்ல 45 இயர்ஸ், 40 அந்த plus 5 years reserve categories. DEO district education ஆஃபீஸருக்கு age லிமிட்டே கிடையாது. மாவட்ட கல்வி அதிகாரி, வட்டார கல்வி வளர்ச்சி அதிகாரிக்கு 45. அதுல ஏதாவது பண்றாங்களான்னு நோட்டிபிகேஷன் வரும்போது தான் தெரியும். BEO நோட்டிபிகேஷன் எப்ப சார் அப்படின்னா, BEO நோட்டிபிகேஷன்ஸ் கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்றாங்க. ஆக்சுவலா நவம்பர்ல வந்திருக்கணும். ஸோ அடுத்த பிளானர்ல தான் அதை இது பண்ணுவாங்க. நோட்டிபிகேஷன் கண்டிப்பாக வரும், சில மாதங்கள் கழித்து வரும். GROUP-1 போன்ற தேர்வுக்கு கட் ஆஃப் அப்படிங்கிறது என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னா, யூஸ்வலா வந்து கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா 1 ஜூலை 2026. நல்லா புரிஞ்சுக்கங்க. 1/7/2026 அன்று உங்களுடைய வயது 39 கம்ப்ளீட் ஆயிருக்க கூடாது. இப்ப நீங்க ஏஜை கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா 39 வருடம் ஒரு நாள் வந்ததுன்னா கூட எலிஜிபிள் கிடையாது. 39 வருடமே முடிஞ்சிருந்தா கூட எலிஜிபிள் வராது. ஸோ அதற்காக தான் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் நாங்க இப்போ இந்த குரூப் 1க்கு கண்டிப்பா இது பீயிங் எலெக்ஷன் இயர், அதற்காக இன்னும் நிறைய முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி ஆஸ்பிரன்ஸ், பாஷா, கோபி போன்றவர்கள்லாம் பல வருடங்களாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் கூட இன்னைக்கு கூட போய் மீட் பண்ணாங்க. இது வந்து இந்த ஒன் டைம் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRBக்கு பொருந்தும். POLICE எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன்ஸ் இந்த தேதிக்குள்ள, இந்த செப்டம்பருக்குள்ள வரணும். செப்டம்பர் 12, 2026க்குள்ள வர்றதுக்கு. ஸோ அடுத்து வந்து நான் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன் சார், 5 வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு சார், நான் எந்த எக்ஸாம்ஸுமே எழுத முடியாதா? எஸ்பெஷலி தமிழ்நாடு கண்டக்ட் பண்ணக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி எதுவும் எழுத முடியாதா? எனக்கு ஏஜே இருந்துச்சுன்னா கூட அப்படின்னா அது உண்மைதான். யாருக்கு அப்படின்னா general category. So BC, MBC, BC Muslim, SC, SCA, ST இதுல இல்லாத மற்றவர்களுக்கு அன்ரிசர்வ்டு ஜென்ரல் கேட்டகரி இருந்தீங்க அப்படின்னா நீங்க 5 வருஷம் சர்வீஸ் போட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த எக்ஸாம்ஸும் எழுத முடியாது தமிழ்நாட்டில். மற்றவங்களுக்கு பொருந்தாது. திரும்ப சொல்லியிருக்கேன், BC, MBC, BC Muslim, SC, SCA, ST இவங்க எல்லாருமே நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல 10 வருஷம் இருந்தாலும் சரி, நான் ஜேஏ இருக்கேன், குரூப் 2ல இருக்கேன், எதுல இருந்தாலும் திரும்ப எந்த எக்ஸாம்ஸும் நீங்க எழுதலாம். அது மாதிரி நான் டீச்சரா இருக்கேன் எழுதலாம், BEO எழுதலாம், DO exams எல்லா எக்ஸாம்ஸும் எழுதலாம். டிஓக்கு எலிஜிபிள் கிடையாது. பிஓக்கு இப்போதைக்கு 45. யூஸ்வலா எந்த வருஷம் நோட்டிபிகேஷன் வருதோ அந்த வருஷத்தை 1 ஜூலை 2026 அப்படின்னா 1 ஜூலை 2026 அப்போ எந்த வயசோ அப்பர் ஏஜ் லிமிட்டோ அது ஆயிருக்கக்கூடாது அப்படின்னு வச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் வேணா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp மெசேஜ் அனுப்புங்க. 9840398093. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு பாருங்க. ரெண்டாவது ஏஜ் லிமிட்டுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்க. வெறும் குரூப் 1க்கு மட்டும் கிடையாது, நிறைய இதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கணும், சரிங்களா? ஈவன் இங்க பாத்தீங்கன்னா இப்போ TRB ல பாத்தீங்கன்னா சடனா வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வச்சிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதற்கும் வந்து நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிடிஎஸ் 10, SGT, அதுக்கப்புறம் இதெல்லாம் பிஜிஎஸ் 10ஸ்லாம் வச்சிருந்தாங்க. நன்றி, அடுத்த வீடியோல பார்க்கலாம்.